வணக்கம். ராமாயணம் ராமாயணம்னு சொன்ன உடனேமும் ஹீரோ ராமர், ஹீரோயினி சீத்தை, வில்லன் ராவணன், இவங்க மூணு பேருக்குள்ள நடக்கிற கதை தான் ராமாயண போர். ஹீரோயினை ராவணன் தூக்கிட்டு போயிட்டாரு காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக வேண்டி. ஆனா ஹீரோயின் சம்மதிக்காத காரணத்தினால ராவணன் கடைசி வரை தொடவே இல்லை. இதை தெளிவா புரிஞ்சுக்கிறாத ராமர் சீத்தையை மீட்டுட்டு வர்றதுக்காக ராவணனை கொன்னு சீத்தையை மீட்டுட்டு வந்தாரு. இதுதான் ஜென்ரலான ராமாயணம். மேலோட்டமா பார்த்தா இது மட்டும்தான் புரியும். கொஞ்சம் உள்ள போய் டீப்பா நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட வட திசையில வாழ்ற ராமனும் சீத்தையும் ஒருவனுக்கு ஒருத்தின்ற கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணி தெய்வீக பிறவிகளா காட்டப்படுது வால்மீகியோட ராமாயணத்துல. அதை கம்மர் மொழிபெயர்க்கும் போதும் அதே மாதிரிதான் மொழிபெயர்த்து நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அதே கதையில தான் வருது. இந்தியாவோட தென் திசையில வாழ்ற இந்திய தமிழக பாண்டிய மன்னனான ராவணன், அவன் கூட பிறந்த தங்கச்சி, இவங்க ரெண்டு பேருமேவும் அரக்கன் அரக்கிகள். அந்த நாட்டுல வாழ்ற மக்கள்களும் அரக்கன் அரக்கிகளா அந்த ராமாயண காவியத்துல குறிப்பிடப்படுது. மேலும் ராவணன் அவரோட தங்கச்சி சூர்பனகை, இவங்க ரெண்டு பேருமேவும் தன்னோட காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக வேண்டி அடுத்தவங்களோட கணவன் மனைவியை அபகரிக்கிற குணம் கொண்டவங்களாகவும் அந்த ராமாயணத்துல காட்டப்படுது. ஆனா இது எல்லாத்துக்கும் மாறா, இது எல்லாத்துக்கும் விதிவிலக்கா ரொம்ப வித்தியாசமா எழுதப்பட்டதுதான் ராவண காவியம். இதை எழுதினவர் புலவர் குழந்தை. 1946வது வருஷம் புலவர் குழந்தையால இயற்றப்பட்ட ராவண காவியம்ன்ற நூலு பப்ளிஷ் பண்ணப்படுது. பப்ளிஷ் பண்ணி ஒரு வருஷத்துலயேவும் 1948வது வருஷம் அரசாங்கத்தால அதை பேன் பண்ணவும் செய்யறாங்க. அந்த தடையை நீக்கிறதுக்கேவும் பல கால போராட்டத்துக்கு அப்புறம் தான் 1971வது வருஷம் அந்த புக்கு மேல இருந்த தடையை நீக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. சரி, இந்த கதையில அப்படி என்ன இருக்குது, அந்த புக்கை தடை பண்ற அளவுக்கு அந்த புக்ல என்ன எழுதியிருக்காரு, இது எல்லாத்தையும் தான் வரிசையா பார்க்க போறோம். நீங்க எங்க சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. சரி வாங்க, ராவண காவியம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ராவண காவியமோட நூலுல மத்த ராமாயணத்துல படிக்கிற மாதிரியே இதுலயும் பல காண்டங்கள் வச்சிருக்காங்க. இதுல மொத்தமா 5 காண்டங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் காண்டம், இலங்கை காண்டம், விந்தக காண்டம், பழப்புரி காண்டம், போர்க்காண்டம், இப்படின்னு 5 காண்டங்கள் வச்சிருக்காங்க. மேலும் இதுல 3100 பாடல்களை அடக்கியிருக்காரு புலவர் குழந்தை. புலவர் குழந்தை இந்த ராவண காவியம் அப்படிங்கிற நூலுல பல லட்சமான தமிழர்களோட மனசுக்குள்ள இருந்த குமுறலை அப்படியே வெளியில கொண்டு வந்திருக்காருன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராவண காவியத்துல ராவணன் தான் ஹீரோ. தமிழ்நாட்டோட பாண்டிய மன்னனே ராவணன் தான். அவனுக்கு எந்த கலையும் தெரியாதுன்னு கிடையாது. 64 கலைகள்லையும் சிறந்து விளங்கினவன் தான் ராவணன். வால்மீகியால இயற்றப்பட்ட வடமொழி ராமாயணத்துல ராவணனோட கேரக்டரை ரொம்பவே டேமேஜ் பண்ணிருப்பாங்க. ஆனா நம்ம புலவர் குழந்தை இயற்றின ராமாயணத்துல ராவணனோட கேரக்டர் சொக்க தங்கோன்ற மாதிரி எழுதியிருப்பாரு. அது ஏன் அப்படின்னா அவர் வந்து காம இச்சைக்காக சீத்தையை தூக்கிட்டு வரவே கிடையாது. தன்னோட தங்கைய உருவக்கேலி பண்ணதுனாலையும் அவங்களுக்கான பாடத்தை புகட்டணும், ஒரு பெண்ணுன்னு பாராம மார்பகத்தை அறுத்து கொலை செஞ்சதுனாலையும் தான் இந்த போர் வந்த மாதிரி புலவர் குழந்தை எழுதியிருப்பாங்க. சரி வாங்க, ஒரு ஒரு காண்டத்துலையும் என்னென்ன மாதிரி எவ்வளவு விளக்கங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்டே மேலோட்டமா சொல்லிடுறேன், புலவர் குழந்தை வந்து ராவணனோட ஃபேன் பாய்ன்ற மாதிரி தான் இந்த கதையை கொண்டு போயிருக்காரு. ஸோ தமிழரா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்பேக்ஷனா இருக்கும். இது வந்து யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்கான நோக்கமே கிடையாது. அவர் எழுதுனதை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் காண்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராவணனோட பிறப்பும் இல்லறமும் எப்படி இருந்துச்சுன்றதுதான் பார்க்க போறோம். பாகம் 1, ராவணனின் இல்லறம். கடல் அழிவுக்கு அப்புறமா தோணுன தமிழகத்தை விஸ்ரவாவுன்ற அரசர் ரொம்ப சிறப்பா ஆண்டுட்டு வர்றாரு. அவரோட மனைவியான ராணியோட பேரு கைகேசி. இவங்களுக்கு பிறந்த மகன் 3 பேரு. 3 பேர்ல முதலாவது தான் நம்ம ஹீரோ ராவணன், ரெண்டாவது கும்பகர்ணன், மூணாவது விபீஷணன். இவங்களுக்கு ஒரு பொன் குழந்தையும் இருக்கு, அவங்க தான் சூர்பனகை. 4 குழந்தைங்களுமே தன்னோட தந்தையான விஸ்ரவாவுகிட்ட தான் கல்வி கத்துக்கிறாங்க. அதுல ராவணன் மட்டும் மிக சிறப்பா வர்றாரு. அவர் சிறப்பா இல்லாத தொழில்னு எதுவுமே சொல்ல முடியாது. வீணை மீட்டுறதுல ராவணனுக்கு இணை இந்த உலகத்துல யாருமே கிடையாதுன்னு நிரூபிச்சிருக்காரு. மேலும் அவர் மருத்துவம், இயற்பியல் இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவர் அவரோட திறமையை ரொம்பவே புகுத்தியிருக்காரு. இன்னைக்கு வந்து கொரோனாக்கே மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகி பல லட்சம் பேர் நம்ம இழந்திருக்கோம். ஆனா அந்த காலத்துல வந்து சொல்ல முடியாத ஒரு நோய்க்கு ராவணன் மருந்து கண்டுபிடிச்சு அந்த நோயை தீர்த்து வச்சதாகவும் பல புராணங்கள்ல சொல்லப்படுது. இது வால்மீகி எழுதின ராமாயணத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்குது. சில காலங்கள் உருண்டோடுது. ராவணன் பல விஷயங்களை கத்துக்கிறாரு, மிகச் சிறந்த வீரனா வர்றாரு. அந்த நேரத்துல ராவணனோட தந்தையான விஸ்ரவாவும் மறைஞ்சிடுறாரு. தந்தை மறைவுக்கு பின்னர் மூத்த மகனான ராவணன் தமிழகத்தை ஆட்சி பண்றதுக்காக ஆட்சி பொறுப்புல அமையறாரு. அப்ப ஆட்சி ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்பாவை விடையுமே மகன் சூப்பரா ஆட்சி பண்றாரு. மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ராவணன் ஆட்சி பண்ற நாடு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நாட்டை சுத்தியுமே 4 பக்கமா கோட்டை அமைச்சிருப்பாராமா. 4 லெவல் கோட்டையை தாண்டி தான் நாட்டுக்குள்ள யாராலையுமே போக முடியுமாமா. அந்த கோட்டைகள்ல நம்மெல்லாம் இன்னைக்கு பொதுவா 2 தந்தம் இருக்கிற யானைகளை மட்டும்தான் பார்ப்போம். ஆனா அந்த காலத்துல 4 தந்தங்கள் அமைச்ச யானைகளை காவலுக்காக நிறுத்தியிருப்பாராமா. நாய் வீட்டுல காவலுக்கு வைக்கிறதே நம்ம பாவம் அப்படின்ட்டு இன்னைக்கு வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிற ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அவ்வளோ பெரிய யானைகளை அவர் காவலுக்கு வச்சிருப்பாராம். ஒரு ஒரு கோட்டை சுவர்லையுமே அகழி அமைச்சிருப்பாராம். பொதுவா நம்ம பார்த்தோம்னா அரண்மனையில அரண்மனையோட வாயிலுக்கு மட்டும்தான் காவலர்கள் வச்சிருப்பாங்க. அரண்மனையை சுத்தி மட்டும்தான் கோட்டை கட்டியிருப்பாங்க நார்மலான மன்னர்கள். ஆனா நம்ம ராவணன் மக்களை பத்தி மக்கள்னே சிந்தனையில இருந்து அவர் அவ்வளவு அழகா ஆட்சி பண்ணியிருக்காரு. ராவணன் அரசனா இருந்த அந்த சமயம் நகர்வலம் வனவலம் எல்லாமே போகும்போது முல்லை நிலம் எப்படி இருக்குன்னு பார்வையிடலான்னு போகும்போது மாயோனின் மகளான வண்டார் குழலியை பார்த்த உடனேமும் வண்டார் குழலிக்கும் ராவணனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் சைட்லயே லவ் ஏற்படுது. அந்த காதல் கல்யாணத்துல முடியுது. அந்த கல்யாணத்துக்கு பரிசாதான் இந்திரஜித்ன்ற பையனும் பிறக்கிறாரு. இந்திரஜித் பிறக்கிறதுக்கு ராவணன் எல்லா கோள்களையும் சமநிலையில நிப்பாட்டி தான் இந்திரஜித் பிறந்திருக்காரு. இதுக்கு காரணம் ராவணன் தான். ராவணனை வந்து சிறந்த மகன், சிறந்த கணவன், சிறந்த அப்பான்னு சொல்லலாம். ஏன்னா ராவணன் தன்னை நம்பி வர்றவங்களுக்கு உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு ஒரு மனிதாபிமானம் உள்ள மனுஷனாதான் இருந்திருக்காரு. யாரையுமே நம்ப வச்சு ஏமாத்துறதோ துரோகம் பண்றதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராவணனோட அகராதியிலேயே இல்லாம இருந்திருக்குது. மகன் பிறந்ததுக்கு அப்புறம் ராவணனோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் போயிட்டு இருக்குது. அங்க வாழ்ந்த மக்களுமே எந்த குறையும் இல்லாம உள்நாட்டு போர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலதான் ராவணனோட வாழ்க்கையில புயல் வீசுறதுக்கான முதல் விஷயம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடநாட்டுல இருந்து தமிழகத்துக்கு பல பேர் குடிபெயர்ந்து வந்திருக்காங்க புலம்பெயர்றதுக்காக வேண்டி. புலம்பெயர்ந்து வந்தவங்க ஏதோ வேலையை பார்த்து பேசாம அவங்க வாழ்க்கையை ஓட்டி இருந்திருக்கலாம். அப்படி இல்லாம கேசன் என்ற விஸ்வாமித்ரர் இந்த மாதிரி முனிவர்கள்லாம் சேர்ந்து யாகம் பண்றேன்ற பேர்ல உயிர் பலி கொடுக்கறது, உயிர் பலி கொடுத்த பிணங்களை திங்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்காக வடக்குல ஆட்சியில இருந்த பெண் இளவரசி, பெண் அரசி அப்படின்னு சொல்லப்படுற தடாகை அவங்க வந்து ராவணன் கிட்ட இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம நாட்டுல நடக்குதுன்னு சொல்றாங்க. அந்த கேட்ட ராவணன் இது நடக்கவே கூடாது, இதை தடை பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக வேண்டி தன் தங்கையோட கணவனும் படை தளபதியுமான சுவாகு அப்புறமா மாரீசன் இவங்க ரெண்டு பேரையுமே தடாகை கூட அனுப்பிச்சு வைக்கிறாங்க அவங்கள எதிர்த்து சண்டை போடுறதுக்காக. இவங்களும் எதிர்த்து போய் முனிவர்களை கேள்வி கேட்டு அவங்க வளர்த்த யாகத்தெல்லாம் தடை பண்ணிடுறாங்க. இப்பதான் ரெண்டாவது பாகம் ஆரம்பிக்குது, ராம லக்ஷ்மணன் வருகை. யாகம் தடைப்பட்ட கோபத்தினால விஸ்வாமித்திரன்ற முனிவர் வடக்குக்கு போய் அங்க இருக்கிற அயோத்தியில ராம லக்ஷ்மணன் கிட்ட நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்றாரு. இதை கேட்ட ராம லக்ஷ்மணன், நாங்க வந்து அந்த அரக்கனை என்னன்னு பாக்குறோம், இங்கதான் நீங்க முக்கியமா கவனிக்கணும், ராவணனை முதல்லயே அரக்கன் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ அவங்களும் அங்க இருந்து இங்க வர்றாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு. வந்த உடனேவே மறுபடியும் யாகம் வளர்க்கறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசி தடாகை மறுபடியும் மாரீசன், சுபாகு இவங்க ரெண்டு பேர் உதவியோட அவங்களை எதிர்த்து போராடுறாங்க. ஆனா வந்திருக்கிறது ராமன் லக்ஷ்மணன். இவங்களை எதிர்த்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல. மூன்று பேருமேவும் அவங்களை எதிர்த்து போரிட்டதுல மடிஞ்சு போயிடுறாங்க. அவங்களோட யாகமும் சிறப்பா நடக்க ஆரம்பிக்குது. இந்த விஷயம் எல்லாமே தமிழகத்துக்கு வடக்கு பகுதியில இருக்க விந்தகுன்ற நாட்டுலதான் நடக்குது. இங்க அவங்க மூணு பேரும் அழிக்கப்பட்ட விஷயம் எல்லாமே ராவணன் காதுக்கு போகுது. அவங்களை எதிர்த்து போரிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல தன் தங்கையோட உயிரை காப்பாத்தணுன்ற காரணத்துக்காக வேண்டி ராவணன் கணவன் இறந்துட்டாரு, தங்கை தனியா இருப்பா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மற்றொரு படை தளபதியான கரன்றவரை தன் தங்கையை தங்கி இருக்க இடத்துக்கு அனுப்பிச்சு விடுறாரு. அவர் போகிறதுக்குள்ளேயே சூர்பனகைன்னு சொல்லப்படுற காம வள்ளி பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருப்பாங்களாம். பாக்குறதுக்கே நளினம் குஞ்சுற ஒரு பெண் மாதிரி இருப்பாங்களாமா. அவங்கள பார்த்த ராமன் அவர் மீது ஆசைப்படுறாரு. காமமும் ஏறுது அவருக்கு.
அதை தீர்த்துக்கிறதுக்காக வேண்டி காமவல்லியை தன்னோட இச்சைக்கு இணங்குமாறு வற்புறுத்துறாரு. ஆனா காமவல்லியோ என்னால இதெல்லாம் முடியவே முடியாதுன்னு அவங்கள விட்டு தப்பிச்சு ஓடுறதுக்கு வழி பாக்குறாங்க. எங்களை விட்டு தப்பிச்சு போறியா அப்படிங்கிற மாதிரி ராமனோட சகோதரனான லக்ஷ்மணன் சூர்பனகையோட மூக்கையும் மார்பையும் வெட்டுறாரு. வலி தாங்க முடியாம சூர்பனகை அந்த இடத்துலயே இறந்து போறாங்க. அந்த இடத்துக்கு படைத்தளபதி கரன் வர்றாரு. வர்ற அவனுமே கொல்லப்படுறாரு. படலம் 3, சீதையை ராவணன் கவர்தல். படைத்தலைவன் கரன், தங்கை சூர்பனகை இரண்டு பேருமே கொல்லப்பட்ட செய்தி அங்க இருக்க தூதர்கள் மூலியமா ராவணன் காதுக்கு போகுது. தன்னோட ஆருயிர் தங்கை இறந்துட்டாளேன்ற கவலையில ராவணன் என்ன செய்யறதுன்னு தெரியாம பரிதவிக்கிறாரு. ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் சிறப்பான பாடம் புகட்டணும், தன்னோட தங்கைய உருவக்கேலி செஞ்சதையும் அவங்கள என்னன்னு கேட்கணும் அப்படிங்கிற வேகத்துல ராவணன் அங்கிருந்து கிளம்பி இந்த விந்தகு நாட்டுக்கு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் ராம லக்ஷ்மணனை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க கூட வந்த சீத்தையை பத்தியுமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறாரு. இவர் முடிவெடுக்கிறாரு, ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி கொன்னதுக்கு அவங்க கூட இருக்கிற பொண்ணை கடத்தினாதான் அவங்களுக்கு ஒரு பொண்ணோட வலி தெரியும் அப்படிங்கிறதுனால தன்னோட தங்கையான சூர்பனகை ரொம்ப பிரியமா வளர்த்த ஒரு மானை ராமன் லக்ஷ்மணன் தங்கியிருந்த குடில் பக்கமா அனுப்பிச்சு விடுறாரு. அது மேல ஆசைப்பட்ட சீத்தை அந்த மானை கேட்கும் போது ராமனும் லக்ஷ்மணன் அதை பிடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராவணன் சீத்தையை அந்த குடிலோட தூக்கி புஷ்பக விமானத்துல உட்கார வச்சு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. விந்தகுல இருந்து கிளம்புன புஷ்பக விமானம் ராவணனோட அசோகவனத்துக்குள்ள போகுது. அங்க போய் சீத்தைய தன் தங்கைய எந்த ஸ்தானத்துல ராவணன் வச்சிருந்தாரோ அதே இடத்துலதான் வச்சிருக்காரு. தெளிவா சொல்லணும்னா சீத்தைய தன்னோட இன்னொரு தங்கையாதான் ராவணன் பார்த்திருக்காரு. அந்த அசோகவனத்துல சீத்தைய வச்சுட்டு பணிப்பெண்களை கூட துணைக்கு விடாம தன்னோட சொந்த ரத்த சொந்தத்துல இருக்க சொந்தக்காரங்களான பெண்களை சீத்தை கூட உதவிக்கு வச்சுட்டு அங்க இருந்து திருப்பி கிளம்பி ராவணன் தன்னோட அரசாட்சி நடக்கிற இடத்துக்கு வர்றாரு. படலம் 4, விபீஷ்ணன் வெளியேறுதல். சீத்தைய அசோகவனத்துல வச்சுட்டு ராவணன் அவசர அவசரமா அரசவைக்கு கூட்டி ராம லக்ஷ்மணனை பண்ண தப்பையும் அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணுன்றதை பத்தியும் அங்க இருக்க மன்னர்கள்ட்ட எல்லாம் விவாதிக்கிறாரு. அந்த மன்னர்கள்ல ஒருத்தன் தான் அந்த விபீஷ்ணன். விபீஷ்ணன் வந்து ராவணனோட ரெண்டாவது தம்பி. அங்க நிறைய டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. எல்லாத்துலயும் கடைசியா முடிவு பண்ணது ராமனை எதிர்த்து போர் புரியலாம் அப்படிங்கிற தீர்மானம் அந்த அரசவையில நிறைவேற்றப்படுது. ஆனா விபீஷ்ணனும் தன்னோட தங்கை இறந்துட்டான்ற கொஞ்சம் கூட இது இல்லாம நம்ம தப்பு பண்ணவங்கள மன்னிச்சு விட்டுறலாம், சீத்தையை திருப்பி கொண்டு போய் ராமன் கிட்டயே விட்டுரு, அவங்க கிட்ட நம்ம பகை பாராட்டாம நட்புறவு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா ராவணனோ என்னோட தங்கையவும் தங்கை கணவனையும் கொன்றவன் கூட நான் எப்படி நட்பு வச்சுக்கிற முடியும், அவனை நான் அழிச்சேதான் தீருவேன், போர்ல சந்திச்சேதான் தீருவேன் ராவணன் சொல்றாரு. அதை கேட்ட விபீஷ்ணன் தன்னை அந்த இடத்துல அசிங்கப்பட்டதா உணர்ந்து ராவணனோட அரசவையை விட்டும் அரசி ராஜ்யத்தை விட்டும் கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போன விபீஷ்ணன் அதோட விட்டிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே ஆயிருக்காது. அது பத்தாதுன்னு தன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு தானே நினைச்சுக்கிட்டு ராவணனை எப்படியாவது பழி வாங்கணும், ராவணனை அழிச்சிட்டு அந்த அரசாட்சி நம்மளுக்கு வரணும்னு ரொம்பவே ஆசைப்படுறாரு. அதோட விளைவா விபீஷ்ணன் போய் ராமன் கிட்ட சேர்ந்துடுறாரு. எதிரியும் எதிரியும் சேர்ந்து ராவணனை கொலை பண்றதுக்கு பலவிதமா முயற்சி பண்றாங்க.
ராவணனை பத்தியும் இலங்கையை பத்தியும் பல விதமான ரகசியங்களையும், ஒரு போர்னு வந்துச்சுன்னா அவங்க அதுல எப்படியெல்லாம் செயல்படுவாங்க, என்ன விதமான திட்டமெல்லாம் போடுவாங்க, இப்படி எல்லாத்தையுமே சொன்ன விபீஷணன் தன்னோட கூட பிறந்த அண்ணன்னு கூட பார்க்காம அவனோட உயிர் முடிச்சு எங்க இருக்குது, அதை எப்படி அவிழ்த்து விடுறது, இது எல்லாத்தையுமே ராமன் கிட்ட ஒண்ணு விடாம ஒப்பிச்சிடுறான்.
படலம் 5.
போர் படலம். ராமனும் சேனையை திரட்டிக்கிட்டு ராவணனை எதிர்த்து போர் புரியறதுக்காக ராவணனோட ஆட்சி நடத்துற இடத்துக்கு போறாரு. ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் ஆரம்பிக்குது. போர் ஆரம்பிச்சு பல நாள் போர் நடந்துகிட்டு இருக்கு. முதல் முறையா ராவணனுக்காக களமிறக்கப்பட்ட தன்னோட ஆருயிர் தம்பியான கும்பகர்ணனை போர்ல இழக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவது முறையா தான் உயிரா நினைச்சுக்கிட்டு இருந்த தன்னோட மகனான இந்திரஜித்தை போர்ல இழக்கிறாரு. இப்ப தமையனும் இல்ல, தன்னோட தம்பியும் இல்ல, தான் தான் போருக்கு போயாக வேண்டும்னு சூழ்நிலை வந்துருச்சு. ராவணன் எதையும் எதிர்பார்க்காம போர்க்களத்துக்குள்ள போறாரு. 13 நாட்கள் தொடர்ந்து போர் நடக்குது. ராவணனும் ராவணனும் ஈடுக்கு ஈடா சண்டை போடுறாங்க. யாராலையும் யாரையுமே வீழ்த்த முடியல. கடைசியா ராமன் குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுதான் ராவணனோட உயிர் முடிச்சிருக்கிற தொப்புள்ள அம்பு விட்டு அவரை கொல்லலான்னு முடிவு பண்றாங்க. இந்த ஐடியாவை கொடுத்ததும் ராவணனோட ஆருயிர் தம்பியான விபீஷணன் தான். சரி, அந்த அம்பு எங்க இருக்குன்னு விபீஷணன் விவாதிக்கும் போது விபீஷணன் சொன்னது ராவணனோட காதல் மனைவியான குழலி கிட்ட இருக்கு அப்படின்னு விபீஷணன் ராமன் கிட்ட சொல்லிடுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமன் பலவிதமான நஞ்சக வழிகளெல்லாம் யூஸ் பண்ணி அந்த போர் அம்பை வாங்கிட்டு வந்துடுறாரு குழலி கிட்ட இருந்து. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா ராவணனோட முடிவு அன்னைக்கு தான் எழுதப்படு. 14வது நாள் போர் ஆரம்பிக்குது. போர் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயும் ராவணனோட தேரோட்டியான அங்க தேரோட்டிட்டு வந்த ஒருத்தரை ராமன் வந்து கொன்றுறாரு. ரெண்டாவதா விபீஷணன் வந்து ராவணன் கிட்ட இருந்த குதிரைகள் எல்லாத்தையுமே அம்பு விட்டு கொன்றுறாரு. மூன்றாவதா தன்னோட காதல் மனைவி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த அம்ப ராமன் ராவணனை நோக்கி எய்கிறாரு. அந்த அம்புல தான் ராவணனோட உயிர் அவரை உடம்ப விட்டு பிரிஞ்சிருது. ராவணன் அந்த போர்ல வீர மரணம் அடைகிறாரு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. சீத்தையை காப்பாத்துறதுக்காக வேண்டிதான் இந்த போர் அப்படிங்கிற பட்சத்துல சீத்தையை லங்கையில இருந்து மீட்டுட்டு அயோத்தி போறாங்க. அயோத்தியில ராமனுக்கு முடிசூட்டப்பட்டு ராமன் அயோத்தியை ஆள்றாரு. ஏதோ ஒருத்தன் தன்னோட மனைவியை சந்தேகப்படும் போது அவனை எதிர்த்து என்னன்னு கேள்வி கேட்காம ராமன் வந்து சீத்தை கிட்ட உன்னை இந்த மாதிரி உன் கற்புல சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சீத்தை இதெல்லாம் நம்ம பெருசா கண்டுக்கிற கூடாது, நம்ம லைஃபை நம்ம பார்ப்போம் அப்படின்னு மூவ் ஆன் ஆகலாம்னு சொல்லும் போது ராமன் அதை விடாம பிடிச்சிட்டே இருந்து தன்னோட தம்பி கூட என்ன நடக்குதுன்னே தெரியாம சீத்தையை ஒரு காட்டுல கொண்டு போய் விட்டுற மாதிரி கதை முடியுது. சோ இதுதான் புலவர் குழந்தை இயற்றின ராவண காவியம். அதுக்குள்ள இருக்கிற கதை கருத்து மேலோட்டமா எல்லாமே இதுலதான் அமைஞ்சிருக்குது. இதை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாபா, பாய்.